இங்க பாரு சிம்ரன், நாம செய்யற வேலை ரொம்ப கேவலமானது.
ம்.
இதுல நம்மளோட பெருமையை பீத்திக்கிறேன்னு அபிகிட்ட போய் இந்த விஷயத்த உளறி தொலைச்சிடாத. அப்படி செஞ்ச காரியம் மொத்தமா கெட்டுடும். அந்த முதலாளி நம்மளை துரத்தி துரத்தி அடிப்பான். இந்த பக்கம் அம்மாவும் அப்பாவும் நம்மளை காரி துப்பி வீட்டை விட்டு துரத்திடுவாங்க.
ஐயோ.
தயவு செஞ்சு உன்னோட அழகான இந்த ஓட்டவாயை வச்சு சும்மா இருந்தீங்கன்னாவே போதும், நாம பொழைச்சுக்கலாம் சிம்ரன்.
ம்.
என்ன சொல்ற?
ஆமா, எனக்கு மட்டும் ஓட்ட வாயி, இவருக்கு நல்ல வாயி.
ம்,
ஆள பாரு. சரி, நான் ஒன்றும் பேசல, பேசாம படுங்க.
ரொம்ப நன்றி சிம்ரன்.
ம்.
இந்த வாக்குறுதியை நீ எப்பவுமே மறந்துடக்கூடாது. நாம அமைதியாவே இருந்து நம்மளோட காரியத்தை நம்ம முடிக்கிறோம், அதுதான் நமக்கு முக்கியம். வா, நீ வந்து பாடு.
ஏங்க, இவங்களோட போராடி போராடி கை காலெல்லாம் ஒரு மாதிரி வலிக்குதுங்க. தள்ளுங்க.
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற சிம்ரன்?
அம்மா, கால் வலிக்குது, கொஞ்சம் கால் மட்டும் அமுத்தி விடுறீங்களா?
அவ்வளவுதானே என் செல்லக்குட்டி, காலை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி பாடு.
ஆ. ம், அப்படிதான்.
உன் தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாது சிம்ரன். தனனனனனா, தானனானானா,
ஆ, ஐயோ, ஏங்க மாமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
தானனானானா. என்னம்மா?
நாயெல்லாம் கத்துது பாருங்க நீங்க பாடுறத வச்சு.
சரி. தனனனனனா, தானனானானா, தானனானானானா, தான தான.
ஆ, ஷோ. ஆஹா, சொடக்கு எடுத்து விடுங்க. ஆ.
ஓ, வலிக்குதா? ஓகே.
அண்ணா.
என்னடா 4 முடிச்சு வாங்கிட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரமா?
அண்ணா, என்ன இருந்தாலும் சாராயம் போலீஸ் பிடிச்சா லாடம் தான், பயமா இருக்காதா? இந்தா புடி. ஆஹா, பார்க்கவே என்னமா இருக்கு. இதை போய் பலூன் அடிக்க போறியாண்ணா? நான் வேணா 2 பாக்கெட் குடிச்சுக்கிறேனே.
ஏய், வேலை முக்கியம். வர்ற ஆள் மூஞ்சி மேலே அடிச்சாகணும். ஒன்று மிஸ் ஆனால் ஃபேருக்கு இன்னொன்று வேணும். எடுத்து குடிச்சிடாத, காண்டாயிடுவேன்.
ஏண்ணா எப்பவுமே வழக்கமா பலூனுக்குள்ள தண்ணி தானே ஊற்றி அடிப்ப, இப்போ எதுக்கு சாராயம்?
பார்ட்டி அப்படி தான் சொல்லியிருக்காப்புல, அதான் சாராயம் ஊற்றி அடிக்கிறேன். இது வேற மாதிரி கேமு. பைக்கில் வர்றது வெற்றி.
பூங்காவனம் கேங்கோட வெற்றி.
நோ, பெரிய இடத்து மேல கை வைக்கிறேனா?
வேற வழி, பார்ட்டி என்னை கை நீட்டி காசு வாங்கியாச்சுடா, பண்ணி தானே ஆகணும்.
பார்த்துனா சிக்கணும், வச்சு செஞ்சு விட்ருவாப்ல. வெற்றினா காஞ்சிபுரமே நடுங்குண்ணா.
டேய், நம்ம வேலையை முடிச்சுட்டு எஸ்கேப் ஆகி ஓடினே இருக்கலாம்டா.
அண்ணா கரெக்டாக மூஞ்சி மேலே அடிச்சிருவானா?
10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸா. ஆளு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்தாலும் கரெக்டாக மூஞ்சி மேலே அடிச்சிருவேன். சும்மாவா எனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்காங்க? பலூனை புடி.
சாம்பார்லாம் சூடு பண்ணிட்டேன்.
ம், ஓகேம்மா.
வெற்றி மட்டும்தான், எதுவும் செய்ய வேணாம்.
ம்,
தயிர் மட்டும் அவனுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிரு.
சரி.
என்னம்மா சக்கரை டப்பெல்லாம் திறந்து வச்சிருக்க, எறும்பு வந்துருமா?
சாரிம்மா.
நல்லா டைட்டா மூடணும் என்ன?
ஆ
பாட்டி இந்த வழியாக தான் வருவாப்லையா?
ஆமாடா, பார்ட்டி வந்துக்கினே இருக்கான், இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவான்.
நோ, மிஸ் ஆயிடுச்சுண்ணா, வாண்ணா.
அந்த பக்கம் வர்றா.
ஐயோ, விளக்கு வச்சதுக்கு அப்புறம் தயிரும் பாலும் கீழே கொட்டக்கூடாதே, அபசகணுமே.
சாரிம்மா, கை தவறி கொட்டிடுச்சு.
பரவாயில்ல. சரி, நான் சுத்தம் பண்ணிடுறேன், நீ போ.
இல்லைம்மா, இதை நானே க்ளீன் பண்ணிடுறேன்.
இல்ல ஒண்ணும் இல்ல, நீ வா, சொன்ன கேளு, போ, மிதிக்காம போ.
நில்றா. டேய் ஏய், உன்ன
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க!
ரம்யா இருமா.
ஐயோ, யாராவது வாங்களே, ப்ளீஸ், யாராவது வாங்க, யாராவது வாங்க.
அம்மா ஒரு நிமிஷம் கதவு திறமா.
யாரோ ஒருத்தன் வீட்டுக்குள்ள வந்துட்டான், ப்ளீஸ் என்ன வந்து காப்பாத்துங்க.
என்ன சத்தங்க?
யாராவது வாங்க, காப்பாத்துங்க.
என்ன சத்தம்?
என்ன சத்தம்?
என்னாச்சு?
ஐயோ ஐயோ,
என்ன நவருங்க நவருங்க, வழி விடுங்க.
தெரியலையே.
யாராவது வாங்க! யாருன்னு தெரியல.
ஏமா
என்னமாச்சு?
ஒருத்தர்.
என்னாச்சு?
அம்மா,
என்னாச்சுமா? அம்மா,
என்னப்பா அது?
ஏய், என்னாச்சு? என்னாச்சுமா? ஏய், என்னாச்சுன்னு யாராவது சொல்லுங்களேன்.
அம்மா, நான் உள்ள வேலை பார்த்துட்டு இருந்தேன். எவனோ ஒருத்தன் ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து என்ன கட்டி பிடிக்க பார்த்தான்.
ஐயோ,
அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு அவனை உள்ள வச்சு கதவை சாத்திட்டு வந்துட்டேமா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
கவலைப்படாத கவலைப்படாத, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம். டேய், என்னடா பாத்துக்கிட்டு சும்மா இருக்க? போலீஸ் ஃபோன் பண்ணு ஃபர்ஸ்ட்.
ஆ சரிம்மா, இந்த ஃபோன் எடுத்து வந்துடுறேன்.
அக்கா, நீங்க வரதுக்கு முன்னாடியே 100க்கு ஃபோன் பண்ணியாச்சுக்கா.
அழாத, நாங்கெல்லாம் இருக்கோம், கவலைப்படாம இரு.
இவனையெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி தர்மடி அடிக்கணும்.
அழாத, நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
யோ வழி விடு, தள்ளுங்க. என்னம்மா, யார் ஃபோன் பண்ணது? என்ன நடந்துச்சு?
சொல்லு.
சார், நான் பாட்டுக்கு உள்ள வேலை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. யாரோ உள்ள வந்துட்டாங்கன்னு நான் வெளியில வேகமா வந்தேன். அப்ப யாரோ ஒருத்தர் என்ன கட்டி பிடிச்சிட்டா சார்.
அவன் குடிச்சிருக்கானாமா?
ஆமா சார், குடிச்சிருந்தான். பயங்கரமான ஸ்மெல் வந்துச்சு சார்.
ஐயோ.
யோ சார், கதவு திறயா?
Okay sir.
தர.
அண்ணா,
வெற்றிப்பா.
வெற்றி, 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 நீயாடா?
வெற்றி அண்ணா, உன்னை நல்லவன்லாம் நினைச்சேன், இப்படி கேடு கட்டவனா இருந்திருக்க.
வெற்றி, உன்னால நம்ம ஏரியாவே பாதுகாப்பா இருக்கும்னு நினைச்சோம். இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டியே.
வாத்தியார் புள்ள மக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வாத்தியார் புள்ள எவ்வளவு பெரிய பொறுக்கியா இருக்குன்னு நல்லா பாருங்க. அடிச்சு இழுத்துட்டு போங்க சார் இவனை.
அத்த, வெற்றி வெற்றி வெற்றின்னு தலையில வச்சு கொண்டாடுனீங்களே, சீ, எந்த மாதிரி பண்ணிருக்காரு பாத்தீங்களா?
அண்ணி,
என்னத்தா இது?
கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. என் பையனா இப்படி ஒரு காரியம் பண்ணா?
வெற்றி அண்ணா, நீங்களா நான் இப்படி பண்ணது என்னன்னா இது? உங்களை எவ்வளவு நல்லவர்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
பொறுக்கி ராஸ்கல், நடா ஸ்டேஷனுக்கு.
சார்
ஐயோ
சார், நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க.
என்னடா ஏத்து பேசுற?
சார், என்ன நடந்துச்சு என்ன பேச விடுங்க சார்.
ஏய், நீ என்னடா நடந்தது சொல்றது? உன்னை பார்த்தாலே தெரியுது சாராய வாட. உங்களுக்கு எங்க இருந்துடா கிடைக்குது?
சார், சத்தியமா நான் குடிக்கல சார். நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
ஏய், குப்புன்னு வாட வருது. நீ குடிக்கலன்னு சொன்னா அதை நாங்க நம்பணுமா? ஸ்டேஷன் உள்ள வச்சு உன்னை கவனிக்கிற கவனிப்புல இருக்குடா உனக்கு.
சார், அவர் என்ன சொல்றாருன்னு அட்லீஸ்ட் கேட்டுட்டு நீங்க அப்புறமா ஆக்ஷன் எடுக்கலாம்ல.
வாமா, எங்கடா ஜஜய் அப்பனை காணோம்னு நினைச்சேன். இங்க பாருமா, இந்த விஷயத்துல இவன் கையும் களவுமா மாட்டிருக்கான். நீ இல்ல, உங்க அப்பா ஜட்ஜே வந்தாலும் இவனை காப்பாற்ற முடியாது.
சார், நீங்க ஆக்ஷன் எடுக்க வேண்டாம்னு நான் சொல்லல. அவர் என்ன சொல்ல வராருங்கிறத சொல்ல விடுங்க. அதை தானே நான் கேக்குறேன்.
இங்க பாருமா, இதுக்கு மேல இவன் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. நாங்க கேட்கிற கேள்விக்கு மட்டும் அவன் பதில் சொன்னா போதும்.
சார், தான் தரப்பு நியாயத்தை சொல்றதுக்கு அவருக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கு.
இங்க பாருமா, இந்த உரிமையெல்லாம் நீ கோர்ட்ல போய் பேசிக்க. எங்களை மாதிரி போலீஸ் கிட்ட பேசாத, பேசவும் கூடாது.
அப்படி சொல்லுங்க சார்.
சார், ஒரு நிமிஷம் சார். சார், நான் ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க சார்.
என்ன ஆட்டம் ஆடின, என்ன போக்கு காட்டின, நல்ல வசமா மாட்டினியா?
சார், எல்லாத்துக்கும் பூங்காவனன்ட்ட பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. முதல்ல கையெடுங்க சார்.
ஏய், உன்ன மாதிரியே உன் அண்ணனும் மாட்டணும் தான்டா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாற்ற அன்னைக்கு உங்க அண்ணனுக்கும் சேர்த்து இருக்குடா.
சார், முதல்ல விசாரிங்க, வேற என்ன சொல்லல. அதுக்கு எதுக்கு இப்படி சட்டையெல்லாம் பிடிக்கிறீங்க? முதல்ல கையெடுங்க.
யாருமா நீ? இவன் பொண்ணு மேல கைய வைப்பான், இவனை கூட்டு போய் கொஞ்சுவாங்களா?
நீ என்ன ஒழுக்கமா? ஒயின் ஷாப்ல சரக்கு வாங்கி அடிச்ச புள்ள தானே நீ? நீ என்ன சப்போர்ட்டுக்கு வர?
இங்க பாருமா, நீ தான் நடந்ததெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், புரியுதா?
என்ன சார் சொல்றீங்க?
ஏமா பொறுக்கித்தனம் பண்ணிருக்கா, கேஸ போட்டு அரெஸ்ட் பண்ண வேண்டாமா? நீ ஸ்டேஷனுக்கு வந்து எழுதி கொடு.
சார் நான் ஒண்ணுமே பண்ணல சார்.
ஏய்
அம்மா, உங்க பையன் எனக்கு தெரியாதுமா, அதனால நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேம்மா.
முடியாது, கம்ப்ளைண்ட் கொடுத்துதான் ஆகணும்.
பாத்தியா, இதே வாத்தியாரு பெத்த பிள்ளைன்னு பார்த்தாரா? அதே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லிட்டார்ல. நீ கம்ப்ளைண்ட் பண்ணுமா, நான் சப்போர்ட் பண்றேன்.
என்னங்க நம்ம புள்ளைங்க.
கமலா, இவன் என் புள்ள இல்ல. இவன் பண்ணிருக்கிறது மகா பாவம், அயோக்கியத்தனம். இவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
மாமா,
யாரும் பேசாதீங்க. இவன் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சே ஆகணும். மா, நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு, உனக்கு நான் துணை இருக்கேன்.
அம்மா,
உனக்கு இருக்குடா. கான்ஸ்டபிள், இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்த 5 பேரோட சாட்சி வேணும். அவங்களோட டீடைல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஸ்டேஷனுக்கு வர சொல்லு.
Okay sir.
அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா. அங்கிள் சொல்றத மீறி நான் எப்படிம்மா நடந்துக்கிறது?
பரவாயில்லம்மா, நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துரு. ஆனா என் வெற்றி தப்பு பண்ணிருக்க மாட்டான். அதை நிச்சயமா நிரூபிச்சு அவன் வெளியில வருவான். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ போ.
இங்க பாருமா, நீ ஜீப்ல வரியா வண்டியில வரியா?
ஏன் வண்டியிலே வந்துடுறேன் சார்.
சரி, ஸ்டேஷனுக்கு வந்து சேரு. ஏய் வாடா.
சார்.
ஏய் வாடா.
சார், என்ன பேச விடுங்க சார்.
போடா.
நான் பண்ணல சார்.
வண்டியில
சார், சொல்றத கேளுங்க சார்.
ஏறாங்கற.
சார், நான் பண்ணல சார். சார் சார், கைய விடுங்க சார்.
ஏறா உள்ள. போட்டனா வண்டி எடு.
ஏறா.
இந்த காலத்துல யார நம்புறதுனே இப்படிதான் இருக்கும்.
கூட்டு போறாங்கப்பா. யோ, ஸ்டேஷனுக்கு வந்து சேருங்க.
சரிங்க சார்.
சீக்கிரம் வாங்க.
ஆ சார்.
பாத்தியா உன் உத்தம புருஷன் பண்ண காரியத்தை? இனி இந்த வீட்ல நீ எப்படி இருக்கன்னு நான் பார்க்க தானே போறேன்.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, இந்த விஷயத்திலயும் நான் அவரை காப்பாத்தி அவருக்கு எந்த கெட்ட பேரும் இல்லாம அவரை வெளியே கொண்டு வரதான் போறேன். நீங்களும் அதை பார்க்க தான் போறீங்க.
ஒரே டைலாக்கு பேசி பேசி என் காது புளிச்சு போச்சு, உனக்கும் பைத்தியம் புடிச்சு போச்சு. அதான் திரும்ப திரும்ப அதையே பேசிக்கிட்டு இருக்க. ஹோய், இங்க பாரு, இங்க பாரு, சீக்கிரமா போய் ஒரு நல்ல டாக்டரை பாரு. ஓகே?
இவளை துரத்த இதுதான் சரியான நேரம். இந்த மனுஷன் வேற இந்த நேரம்னு பார்த்து எங்கேயோ வெளியில போயிட்டாரு.
என்னங்க, ஸ்டேஷனுக்கு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வருவோம்.
எதுக்கு? நடந்த அசிங்கத்தை ஊரே பார்த்தது. இப்ப ஊரே நம்மள காரி துப்பிக்கிட்டு இருக்கு. ஸ்டேஷன்ல வேற போய் அசிங்கப்படணுமா? இத பாருங்க, யாரும் அவனை வெளியில எடுக்கிறேன்னு அங்க போவே கூடாது.
ஏன் மாமா அவர் மேல இவ்ளோ கோவப்படுறீங்க?
நடந்தது எதையுமே நீ பார்க்கலையா? இல்ல பார்த்துட்டு வேணும்னே இப்படி கேட்கறியா? அவன் ஒரு பொண்ணை கெடுக்க முயற்சி பண்ணியிருக்கான். தனியா இருந்த பொண்ணு, அதுவும் நம்ம வீட்டுக்கு உரிமையா வந்து போயிட்டு இருந்த பொண்ணு, அண்ணன்னு கூப்பிட்டுட்டு இருந்த பொண்ணு, அதுகிட்ட போய் தப்பா நடந்திருக்கான். உனக்கு அசிங்கமா தெரியலையா? என்ன பேசுற நீ?
இல்ல மாமா, அவர் அந்த மாதிரியெல்லாம்.
நீ தானே பார்த்த? முழு போதையில அந்த வீட்டுல இருந்து வந்து தலை குனிஞ்சு நின்னத ஊரோட சேர்ந்து நீ தானே பார்த்த? அந்த நிமிஷமே எனக்கு அவமானத்துல தூக்கல தொங்கணும் போல இருந்துச்சு. ஊரு என்ன பேசும்? வாத்தியார் அரங்கநாதனோட பையன் ஒரு பொண்ணுகிட்ட தப்பா நடந்துகிட்டான், கெடுக்க பார்த்தான்னு பேசுமா பேசாதா? உனக்கு அந்த யோசனை கொஞ்சம் கூட இல்லையா?
இல்ல மாமா, நான் சொல்ல வர்றது என்னன்னா.
ஏ அபி, நீ என்ன சொல்ல போற? அந்த வெற்றி உத்தமன்னா? உத்தமனுக்கு இருட்டா இருக்கிறப்ப தனியா இருக்கிற பொண்ணு வீட்டுல என்ன வேலைன்னு கேக்குறேன்.
அவன் என்ன சொல்றது, நம்பவும் முடியல, நம்பாமலும் இருக்க முடியல. ஆனா என்னமோ நடந்திருக்குது, அது என்னன்னு தான் தெரியல.
எனக்கும் இவன் சொல்ற மாதிரி இதுல வேற ஏதாவது சதி இருக்குமான்னு தான் தோணுது. என் புள்ள அப்படிப்பட்டவன் கிடையாதுங்க.
இத பாரு, உன்ன மாதிரி அதீத நம்பிக்கை வச்சு அவனுக்கு இப்படி இடம் கொடுக்கிற ஆள் இருக்கிறதுனாலதான் அவன் இந்த அளவுக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். வேண்டாம் கமலா, அவனுக்கு சப்போர்ட் பண்ண போனா நீ தான் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிப்ப. தயவு செஞ்சு உன் பையனோட யோகியதைய இனிமேலாவது நல்லா புரிஞ்சுக்க.
மாமா, இத்தனை வருஷத்துல வெற்றி மேல இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கா? இப்ப போய்
வெளியில வரல, அதுக்காக இந்த மாதிரி நடக்கலன்னே சொல்ல முடியுமா? தப்பு வெளியில வராத வரைக்கும் தான் யாரும் நல்லவன். இப்பதானே பிடிபட்டிருக்கான். இனிமே என்னென்ன அக்கறம் பண்ணான்னு ஒவ்வொன்னா வெளியில வரும். இத பாரு நந்தினி, நீயும் கமலா கூட சேர்ந்துக்கிட்டு அவன் பக்கம் நிக்காத.
அக்கா, இதெல்லாம் ரொம்ப அநியாயம். இப்படி நேருக்கு நேர் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறமும் அவனை நல்லவன்னு சொல்றீங்க பாருங்க, தப்புக்கா, இதெல்லாம் ரொம்ப தப்பு.
இத பாருங்க, உங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், உள்ள கிடக்கிறான், கேஸ் முடிஞ்சு ஜெயிலுக்கு போறான், இல்ல நாசமாவே போறான். எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்ல. இனி அவன் வெளியில வந்தாலும் விடுதலையாகி வந்தாலும் இனிமே அவனுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இல்ல மாமா, நீங்க பெரிய தப்பு பண்றீங்க. பெத்த மகன்.
பெத்த மகன்தான், ஆனா தப்பு பண்ணிருக்கானே.
இப்படி அசிங்கப்படுத்தி என்ன தலைகுனிய வச்சுட்டானே, அதுக்கு என்ன சொல்ற?
மாமா, அவர் உங்க கண்ணு முன்னாடி தானே வளர்ந்தாரு, நீங்க தானே அவரை வளர்த்தீங்க. இது வரைக்கும் அவர் இந்த மாதிரி பண்ணதை பாத்திருக்கீங்களா?
அதான் இது வரைக்கும் புடிபடாம பாத்துக்கிட்டான்னு சொல்றேன்ல.
சரிங்க மாமா, அப்ப என் விஷயத்துக்கு என்ன சொல்றீங்க?
ஏய், உன் விஷயம் என்ன உத்தம விஷயம்? என்ன சொல்ல போற?
மாமா, இந்த கல்யாணம் எனக்கு மட்டும் இல்ல, அவருக்கும் விருப்பம் இல்லாம நடந்த கல்யாணம் தான். ஆனாலும் நான் பிடிவாதமா இந்த வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கேன். அவரோட மனைவின்னு தான் நான் சொல்லிட்டு உட்கார்ந்திருக்கேன். அப்ப அவர் என் மேல எந்த உரிமை வேணா எடுக்கலாம்ல.
இப்ப என்ன சொல்ல வர?
அவர் கூட தான் வாழறேன். ஏன் ராத்திரி ஆனா அவர் ரூம்ல தான் போய் தூங்குறேன். அவர் நினைச்சிருந்தா என்ன என்ன வேணா பண்ணியிருந்திருக்கலாம்ல.
இத பத்தி எல்லாம் நான் பேசுறதுக்கு தயாரா இல்ல.
ஒரு மாமனார் முன்னாடி ஒரு மருமக பேசக்கூடாத விஷயம்தான். பட் நான் இங்க பேச வேண்டிய நிலைமையில தான் மாமா இருக்கேன். இப்ப வரைக்கும் அவர் என் பக்கம் திரும்பி ஒரு தப்பான பார்வை கூட பார்த்ததில்ல. அது தெரியுமா உங்களுக்கு?